காளை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை வளையோசை, தாழை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குழவியர்வாய் தேனோசை, ஆழி அலையோசை அத்தனையும் மங்களமாய் வாழிய பண்பாடும் மாயமொழி கேட்டிலையோ, தோழியர் கைதாங்க தூக்கிய புன் நடினோக மேழியர்தம் இல்லத்து மேலழுவாய் தைப்பாவாய் என்று கவியரசர் கண்ணதாசன் ஓசைகள் எப்படி இசையாகிறது அப்படி தமிழ்த்தாயே வா என்று பாடிய வரிகளை சொல்லி தொடங்குவதற்கு காரணம் தைத்திங்கள் திருநாள். இந்த வேளையில் ஓசை எப்படி இசையாகிறது என்று ஒரு இளைய கலைஞன் புத்தகம் எழுதியிருக்கிறான். அவனுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுங்கள். வளர வேண்டிய, வாழ வேண்டிய, உயர வேண்டிய, மிகச்சிறந்த உயரங்களையும் முகடுகளையும் தொட வேண்டிய ஒரு அற்புதமான கலைஞன் தாஜ் நூர் என்கிற இசை கலைஞன் இசை ரகசியத்தை ஒளிப்பதிவு கூடங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ரகசியங்களை எல்லாம் புத்தகமாக எழுதி கொண்டு வந்து விட்டார். கொஞ்சம் ஒரு 50 வயது கழித்து அவர் நிறைய சாதனைகளை செய்துவிட்டு கிழவனாகி பழைய நினைவுகளில் மலரும் நினைவுகளில் படைக்க வேண்டிய எழுத்துக்களை எல்லாம் புலரும் நினைவுகளாக பொழுது தொடங்குகிற போதே எழுதி கொண்டே தொடங்குகிறான் எங்கள் கலைஞன் என்றால் அவனை வாழ்த்துவதற்கு நாம் நெஞ்சம், உடல், மனம் அனைத்தும் சேர்ந்து உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்பானே பாரதி. அப்படி நம் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து தொடக்கத்திலேயே அவரை நான் வாழ்த்துகிறேன். நண்பர்களே, ஓடுகிற ஓட்டத்திலேயே நிறைய செய்திகளை கொண்டு வந்துட்டோம், நேரம் இல்லை. ஆனாலும் கூட சிலவற்றை எனக்கு நேரம் கடன் தருவதாக இயக்குனர் அமீர் அவர்கள், அண்ணன் நீங்க பேசுங்க நிறையா, நான் கொஞ்சமா பேச போறேன்னாரு. இருந்தாலும் கூட பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிற பாவை போதும் நிறுத்து என்று சொன்னாலும் சொல்வதற்கு முன்னர் ஓடுகிற ஓட்டத்தில் சில செய்திகளை நான் பதிவு செய்து விட்டு போக விழைகிறேன். நண்பர்களே, ஒரு காலத்தில் சொரக்கா மாதிரி அல்லது பரங்கிக்கா மாதிரி பெரிய இசைக்கருவிகளை வைத்துக்கொண்டு தொடக்கத்திலே தமிழ் வாசித்து காட்டினார்களே, உரிமை வாசித்து காட்டினார்களே, அப்படி வைத்து வாசித்து கொண்டிருந்தது போய் இன்றைக்கு சின்ன பாக்கெட்டில் வந்து அப்புறம் சின்னதாக வந்து இப்போ பென் டிரைவ்னு மாறி அவ்வளவு மிக மிக நுணுக்கமான அளவுக்கு தொழில்நுட்பம் மாறி போய்விட்ட பிறகும் கூட மறந்து விடாதீர்கள், இசை என்ற ஒன்று ஆத்மாவை போல உடலுக்கு உயிரை போல உள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. கருவிகள் எத்தனை மாறினாலும் இசை வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை நம்முடைய தாஜ் நூர் அவர்கள் இந்த புத்தகத்திலே நிறுவி இருக்கிறார்கள். இன்னொரு செய்தி இந்த புத்தகத்தை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் கிளியோபாட்ரா தான். எகிப்து பேரழகி கிளியோபாட்ராவை உதாரணமாக சொல்கிறார். ஐயா, எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கிட்டு போங்க, இந்த புத்தகத்தின் மையக்கரு என்று நான் கண்டுபிடிச்சது, எனக்கு தெரிந்தது. கிளியோபாட்ரா எவ்வளவு பெரிய பேரழகி, எகிப்தின் பேரழகி, உலகமே திரும்பி பார்க்க வைத்த அழகி. அந்த கிளியோபாட்ரா எவ்வளவு பேரழகியாக இருந்தாலும் கூட ஆண்டனியோடு அவள் சபைக்கு வந்து அமர வைக்க வருகிற பொழுது அந்த பேரழகி, இயற்கை பேரழகி, பிறவி பேரழகி கிளியோபாட்ராவுக்கு கூட உதட்டிலே சாயம் பூசி கண்ணிலே மைதீட்டு சீனத்து பட்டெழுதி பாலால் அவள் உடல் கழுவி கொண்டு வந்து அந்த பாவையை அலங்காரப்படுத்தி அவையிலே வைப்பார்களாம். எவ்வளவு சிறந்த பாட்டாக இருந்தாலும், எத்தனை அழகிய வரிகளாக இருந்தாலும், எத்தனை இசை மெட்டுகள் தாளக்கட்டுகள் போடப்பட்டிருந்தாலும், மிகச்சிறந்த பாடகன் பாடினாலும், மிக்சிங்கும் மாஸ்டரிங்கும் இல்லைன்னா கிளியோபாட்ராவுக்கு உதட்டு சாயம் பூசாதது மாதிரி போயிடுங்கிறார். இதுதான் இந்த புத்தகத்தின் மையம் என்று ஐயா நான் கண்டு கொண்டேன். ஒரு பழைய வரலாற்று சம்பவத்தை சொல்லணும், சுவையானது, முன்னோர்களை நினைவு கூற வேண்டியது மிக நல்ல வேலை, ஒரு பொன்னான பொழுது இது. உடுமலை நாராயணகவி என்று ஒரு மகா கவிஞன், அவர் ஒரு பாட்டை அந்த காலத்தில் பாட்டை எழுதி கொடுத்து விடுவார்கள், டியூன் போடணும், அது நிறைய இருந்தது அப்போ. டியூனுக்கும் பாட்டு போட்டிருக்கிறார்கள். இவர் எழுதிட்டார், உடுமலை நாராயண ஒரு பெண்ணை வர்ணிச்சு பாடணும், முகமது சந்திரபிம்பமோன்னு எழுதினாராம். இந்த பெண்ணோட முகத்தை பார்த்தாரு, நிலவு மாதிரி இருக்கு முகம், முகமது சந்திரபிம்பமோன்னு எழுதினாராம். இசையமைப்பாளர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு டியூனை போட்டு போட்டு பார்த்தாரு, அண்ணன் இடிக்குதுண்ண, இந்த கருவியில வாசிக்க முடியாதுண்ண, ரொம்ப சங்கடமா இருக்குன்னு. அதை விட இன்னொரு இசையமைப்பாளர், துணை இசையமைப்பாளர் MS Viswanath என்ற அன்னைக்கு இளையவராக பக்கத்திலே இருந்தவர் ராமமூர்த்தி, அப்புறம் பெரியவராக சேர்றாரு. ராமமூர்த்தி சொன்னாராம், அதை விட இதுல ஒரு டேஞ்சர் இருக்குன்னாராம். என்னன்னாராம், அது என்னங்க, முகமது சந்திரபிம்பம், அகமது சந்திரபிம்பம், இஸ்மாயில் சந்திரபிம்பம், பெரிய வம்பா இருக்குங்க, முஸ்லீம் பாட்டுன்னு எல்லாம் தள்ளிட்டு போயிடுவான். உடுமலை நாராயணன் சொன்னா, அவர் ரொம்ப கோபக்காரரு. காரில் போய் ஏற போனவரை கூப்பிட்டு, ஐயா முகமதுன்னு எழுதி வச்சிருக்கீங்களே, பாட்டு முஸ்லீம் பாட்டு மாதிரி இருக்கேன்னாங்களாம். ஒரு கோவம் வந்துருச்சு. கொச்சையா மேடையில் நான் சொல்லக்கூடாது, கொச்சையா ஒரு வார்த்தை சொல்லி பிடிங்கிங்களா, பாட்டு போட வந்துட்டாங்க. நான் எழுதி கொடுக்குற வரியை ஒளிப்பதிவு செய்யலைன்னா அது என்னடா அவன் கருவி கொம்பு அப்படின்னு பேனா வாங்கி உடனே வதனமே சந்திரபிம்பமோன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாராம். அதுதான் புகழ்பெற்ற பாடல், தமிழ்நாட்டில் இன்று வரை ஒலித்துக் கொண்டிருக்கிறது, வதனமே சந்திரபிம்பமோ என்ற பாடல். அதே போல பாவேந்தர் பாரதிதாசன் அவர் பாட்டு எழுத வந்தார். உடுமலை நாராயணனுடைய பெரிய பெரிய கோபக்காரர், அவர் ஒரு பாட்டை எழுதி கொடுத்தார், பல்லவி அனுபல்லவி என்று போட்டு வேகமாக எழுதி விட்டார். இசையமைப்பு கொண்டு போனாங்க, பாட்டு இடிக்குது. அதான் இன்னைக்கு வார்த்தையில தாஜுநூர் வார்த்தையில சொல்வதாக மீட்டர் இடிக்குது, மீட்டர் இடிக்குது. உடுமலை நாராயணிட்ட கேட்டு வாங்கிட்டாங்க, பாவேந்தர்கிட்ட போகவே முடியாது, தொலைச்சிருவாரு.
பாண்டிச்சேரி போகணும், போய் ஐயா மீட்டர் இடிக்குது நாங்களாம். ஏய் மீட்டர் இடிச்சா உன் பாட்டை நீயே வச்சுக்கடா, அந்த கேவலம் பிடிச்ச கருவி என் தமிழை ஏத்துக்கலன்னா அந்த பாட்டே எனக்கு வேணான்ட்டாராம் பாரதிதாசன். இவ்வளவு காலம் கிடந்த அப்படிதான் உவமை கவிஞர் சுரதா, அவர் எஸ்.எம். சுப்பையா நாயுடு கிட்ட அவர் ஒன்று எழுதியிருக்காரு, முத்தமிழும் இவனுக்கு உயிராகும் எழுதினாராம். நிறைய நடந்திருக்குங்க. நம்ம தமிழ் அற்புதத்தை பேசுவதாக நிறைய இருக்கு. நீ அன்பு கூர்ந்து புத்தகத்தை வாங்கி படியுங்கள். சுரதா அவர்கள் எழுதுறார். அப்பதான் ஹார்மோனிய புட்டி வச்சு வாசிக்கிற நேரம் எஸ்.எம். சுப்பையா நாயுடு முத்தமிழும் இவனுக்கு உயிராகும் அப்படின்னு எழுதினாராம். டப்புன்னு சுப்பையா நாயுடு சுரதா அப்படி எழுதாத என்னாராம். ஏன்னாராம் சுரதா பொடி எடுத்து போட்டுட்டு உயிராகும்னு போடுறிய, அடுத்தது நான் மயிராகும்னா போடுவேன், எழுதாத ஏன்னாராம். இங்க பார், உனக்கு பொட்டி வாசிக்கிற வேலை தான், உனக்கு தமிழ் தெரியாது, நான் அடுத்த வரி போடுறேன், அந்த முக்கணியும் இவன் நாக்கில் பயிராகும். சுரதா கருவிகளை தாண்டி தமிழ் நின்றது என்பதற்கு சாட்சி நம்முடைய தமிழ் கவிஞர்களும் தமிழும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி சொல்லலைன்னா என் ஆன்மா ஒத்து வராது, சொல்லிட்டு ஓடிடுறேன் வேகமா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கல்யாண பரிசு தமிழில் காவியமாக வந்த திரைக்காவியம். அதுக்கு இசையமைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இசையா ஏ.எம். ராஜா. தாஜுநூர் அவர்களுக்கு நினைவு இருக்கும். அவர் பாடகர் ஏ.எம். ராஜா சில படங்களுக்கு இசையமைத்தார். ஏ.எம். ராஜா கல்யாண பரிசு படத்துக்கு இசை ஏ.எம். ராஜா. அவர் இந்த காதல் காட்சி ஜெமினி கணேசன் சரோஜாதேவியும் காதல் பண்ணி ஓடி வர்றாங்க, அதுக்கு ஒரு காட்சி என்று ஸ்ரீதர் வர்ணித்த உடனே ஸ்ரீதர், கல்யாண சுந்தரம் மற்றவர்களெல்லாம் பேசி கொண்டிருக்கிற போது டியூன் இன்னும் வாசிக்கல, பாட்டு எழுத தொடங்கல. ஆனா ஏ.எம். ராஜா காஃபி சாப்பிட போனவர் பட்டுக்கோட்டையை பக்கத்தில் 3ஆம் கிளாஸ் கூட படிக்காதவருங்க, பட்டுக்கோட்டை 3ஆம் கிளாஸ் கூட படிக்காதவர் ஏ.எம். ராஜா அப்படி பண்ணி டீயை வாங்கிட்டு அப்படின்னாராம். டியூன்லாம் போடலை, இந்த டீ கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டு ஏ.எம். ராஜா ஒரு சந்தோஷத்தில் அப்படின்னாராம். இது அப்படியே வாங்கி இந்த டீயை மட்டும் வாங்கி குடிச்சிட்டு பதில் எதுவும் பேசாமல் கல்யாண சுந்தரம் பையில இருந்த ஒரு தாள் எடுத்து ஒரு 4 வரி எழுதி, அண்ணே கொஞ்சம் அதை பாருங்கண்ணே நேரம். டீ குடிச்சிட்டு உள்ள ஸ்டுடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்ன இந்த தாளை வாங்கி பார்த்தாராம் ஏ.எம். ராஜா. எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் திரையுலகத்தில் நடந்திருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன் நண்பர்களே. பார்த்த ராஜா அப்படியே கல்யாண சுந்தரத்தை ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு, ஏயா நான் இன்னும் டியூனே சொல்ல எழுதிட்டேன்.
மாலை என்ற நேரம் வந்து ஆளை மீறுதே, இளம் காளை ஒன்று காதல் என்று கண்ணால் மீறுதே, வேறில்லாத கொடிதனில் வாளில்லாத ஒரு அணில் ஆளில்லாத நேரம் பார்த்து தாவி பிடிக்குது கையை, வாடிக்கை மறந்ததும் ஏனோ. பாட்டு வந்துருச்சு. கருவி வேண்டியதில்லை, ஒளிப்பதிவு வேண்டியதில்லை, டிராக் வேண்டியதில்லை, மாஸ்டரிங் வேண்டியதில்லை என்று வாழ்ந்த முன்னோர்கள் இருந்த இடத்தில் இன்றைக்கு கருவி வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நம்முடைய கலைஞன் தாஜ்நூர் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கிற புத்தகம்தான் இந்த புத்தகம். அது வாழும், வளரும். அந்த அப்படிப்பட்ட கலைஞனை நீங்கள் வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நண்பர்களே, உங்களுக்கு ஒன்றே ஒன்றை சொல்லிவிட்டு போகிறேன். நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கலைஞனை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால், மன்னாதி மன்னர் ஒரு பாடல் தயவு செஞ்சு யூடியூப்பில், பென்டிரைவில், காரில் போய் கொண்டிருக்கும் போது, வீட்டில் இருக்கும்போது அந்த பாட்டை போட்டு கேளுங்கள். தமிழ்நாட்டின் இசையை, கலையை, மாட்டுக்கார சிறுவர்களிடத்திலிருந்த புல்லாங்குழலை தன்னுடைய இசைக்கருவிக்குள் ஒரே பாடலில் கொண்டு வந்து காட்டி மன்னாது மன்னர் மானமுள்ள மறவர் அன்றைக்கே சொன்னாங்க சங்ககால புலவர் என்று சொல்லி தாஜ்நூர் போட்ட ஒரு பாடல் போதும், அவன் காலம் முழுக்க வாழ்வான், வளருவான். நன்றி, வணக்கம்.